முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தாய்மொழியை மட்டும் மறக்காமல் வாழ்வாதாரத்திற்காக எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம் என்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழிக் கொள்கை தொடர்பாக சட்டமன்றத்தில் பேசிய சந்திரபாபு நாயுடு, ஹிந்தி மாதிரியான தேசிய மொழியை கற்பதன் மூலம் டெல்லி போன்ற மற்ற பகுதிகளுக்கு செல்லும் போது அங்கு உள்ளவர்களுடன் பேசுவது எளிதாக இருக்கும். பல்வேறு மொழிகளை எப்படி கற்பது என்பது குறித்து தான் சிந்தனை இருக்க வேண்டுமே தவிர மொழியை வைத்து அரசியல் செய்யக்கூடாது. நமது தாய்மொழி தெலுங்காக இருக்கும் நிலையில் ஹிந்தி தேசிய மொழியாக உள்ளது. அதே சமயம் ஆங்கிலம் சர்வதேச மொழியாக உள்ளது. தாய்மொழியை மறக்காமல் நமது வாழ்வாதாரத்திற்காக பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். தனி நபர்கள் தங்கள் வாழ்வாதார வாய்ப்புகளை மேம்படுத்த உதவும் வகையில் தேவைப்பட்டால் ஜப்பானிய அல்லது ஜெர்மன் போன்ற கூடுதல் மொழிகளை கற்க ஆந்திர பிரதேசம் உதவும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் எந்த மொழியும் வெறுக்கத்தக்கது அல்ல என்றும் தாய்மொழியை கற்று அதை பெருமையுடன் பேசுபவர்கள்தான் உலகளவில் உயர் பதவிகளில் உள்ளனர் என்றும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார்.